சீர்காழியில் உள்ள கோவில் ஒன்றில் ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் பால்குடம் எடுக்கும் வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு Savukku Shankar பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் 2026இல் தோல்வி உறுதியான துர்கா ஸ்டாலினை பங்கமாய் கலாய்த்துள்ளார். மேலும் திமுக மேடைகளில் மூடநம்பிக்கை ஒழிப்பு, கடவுள் மறுப்பு போன்ற பெரியாரின் கொள்கைகளை பேசிவிட்டு தற்போது ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் கோவில் கோவிலாக சுற்றுவதுதான் திராவிட மாடல் ஆட்சி என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் அவரது மனைவி பெயர் கூட நமக்கு தெரியாது. ஆனால் தற்போது முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் Durga Stalin Springs mineral water business நடத்தி வருவதாகவும் அந்த மினரல் வாட்டர் தான் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பயன்படுத்த வேண்டும் என கட்டாயப்படுத்தி வருவதாகவும் ஒரு முதல்வரின் குடும்பம் தண்ணீர் விற்றா பிழைக்க வேண்டும் என Savukku Shankar காட்டமாக விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ்நாடே நமக்கு சொந்தம் என்ற எண்ணம் ஸ்டாலின் குடும்பத்துக்கு இருப்பதால் தான் சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற ஏர் ஷோ நிகழ்ச்சியை காண்பதற்காக வந்த மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாமல் 5 பேர் உயிரிழந்தார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலினும் துர்கா ஸ்டாலினும் கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை கண்டுகளித்ததாக திமுக ஆதரவு பத்திரிகையாளர் மணியை கடுமையாக தாக்கி பேசியதும் கவனிக்கத்தக்கது.